இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6/11/2025 காருண்யா ப்ளஸ்ஸு 596வது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் ஆடிருந்தாங்க. அதில் வந்து 746 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. 746 தான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. 067ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரு. இதில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட 42 நாள் கழிச்சு நமக்கு ஏ போர்டில் இருந்த உங்களுக்கு 0 எடுத்திருந்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 வந்து ரொம்ப நாள் கழிச்சு எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பர் ஏதாவது நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு நமக்கு எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட். ஏன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து வின்னிங் வந்துகிட்டே இருக்கும். அதில் அந்த வகையில் இன்னும் வந்து நமக்கு 80 நாளா 82 நாளைக்கு மேலே ஏ போர்டில் 3ஆம் நம்பர் நிற்கிது. அது எடுத்துட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அது போக 5ஆம் நம்பர் வந்து நமக்கு அதுவும் 5ஆம் நம்பர் கிட்டத்தட்ட வந்து 63 நாளாக என்னமோ நிற்கிது கிட்டத்தட்ட. அதுவும் 5ஆம் நம்பர், அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ஏ போர்டில் வந்து ஒரு 14 நாளும், பி போர்டில் வந்து ஒரு 24 நாளும், சி போர்டில் வந்து ஒரு 27 நாளும் பெண்டிங்கில் 4ஆம் நம்பர் நிற்கிது. இது நமக்கு எடுத்துட்டாங்கன்னா இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் பிரதானமான நம்பர் இந்த 3. இப்போ வந்து நம்ம இது ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்த நம்பர் இன்றைக்கி கிளியர் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? நீ இது போக இந்த 3ஆம் நம்பர் எப்போ எடுப்பாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அது ரொம்ப நாள் கழிச்சு எடுக்கிறாங்க. சரி, அப்போ அதனால் 82 நாளைக்கு மேலே. அதே மாதிரி 5ஆம் நம்பர் அப்படி தான். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங் இருக்குது. பட் இருந்தாலும் பிரதானமாக ஒரு போர்டு மட்டும் நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா நமக்கு இதில் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 60 நாளைக்கு மேலே 63 நாளைக்கு மேலே இருக்கா. அதே மாதிரி சி போர்டில் வந்து பி போர்டில் பெண்டிங் நம்பர் வந்து 5ஆம் நம்பர், அதுவும் நமக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங் இருக்குது. பட் அதை விட இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த நம்பர் நம்ம சொல்கிறோம். நாளைக்கு இது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். அடுத்து நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பயுமே 3 போர்டு பெண்டிங்னா ஒரு 2 ட்ரா அல்லது 3 ட்ராவில் எடுத்துருவாங்க. சரிங்களா? அது எப்பயுமே 6 4 ட்ராக்குள்ளே மிஞ்சி போனாங்கன்னா இந்த டைம் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு, ஏ போர்டில் ஒரு 14 நாள் ஆச்சா, பி போர்டில் வந்து ஒரு 24 நாள் ஆச்சு, சி போர்டில் வந்து நமக்கு 27 நாள் ஆச்சு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 ட்ராக்கு மேலே தாண்டி போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை எடுத்து ஆடுவாங்க, எடுத்து ஆடணும் அப்படிங்கிற கணக்கு தான் நாமளும் கொண்டு வரோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் இதுவும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அப்போ அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்னும் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குங்கிறதே பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் எடுத்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் நம்ம பார்த்துட்டோம். நீ குறைஞ்சபட்சமான பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுக்கிறதுக்கு, ஏதாவது இந்த ட்ராவில் பெரிய நம்பர் நீங்கள் எடுக்காட்டியும் பரவாயில்ல, ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுப்பாங்களா அப்படின்னா நம்ம பார்த்தலாம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்து இருந்துச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு 1. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் 14 நாளாக பெண்டிங்கு. ஆமாம், 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் கொண்டு வரோம். உங்களுக்கு எதில் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3, பி போர்டில் வந்து ஒரு 12, சி போர்டில் வந்து நமக்கு 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதையும் கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் தான் சொல்கிறேன், 81 நாள் பெண்டிங்கு. 81 நாள், என்னோட 82 நாள் சேர்ந்து வச்சுங்களேன். அடுத்து பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7. இவ்வளோ தான் பெண்டிங். இதுக்கு மேலே இல்லை. ஒரு போர்டுனா ஒரு போர்டு அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம் அது எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல. அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. 14 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து நமக்கு பி போர்டில் வந்து ஒரு 22 நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 26 நாள் பெண்டிங்கு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதில் நான் 3 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக எடுத்து ஆடணும். கொஞ்சம் ஆடுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். சரி, அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட 62 நாளைக்கு மேலே நம்ம பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக இருக்குது. இந்த 3 நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்க. சரி, அஞ்சாம் நம்பர் ஃபஸ்ட்டு ட்ராவலே எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று வந்துருந்துச்சு ஆறாம் நம்பர். இன்றைக்கி வந்து 1. பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஆறாம் நம்பர். அது வந்து உங்களுக்கு 0. சரிங்களா? அதுக்கப்புறம் சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு 4 நாள் பெண்டிங். பெண்டிங்கே இல்லாத நம்பர் தான் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் இந்த மாதம் நிறைய அடிக்கிறாங்க. இந்த மாதம் ரொம்ப வந்த வரைக்குமே நமக்கு ஆறாம் நம்பர் தொடர்ந்து எத்தனை ட்ரா வந்திருக்கு இது வரைக்கும்? ஒரு 2 ட்ரா. இன்னையோட மூணாவது நாளைக்கு வந்தால் மூணாவது ட்ரா வரும். 3 ட்ரா வந்திருக்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரும் அப்படி தான் 3 ட்ரா வந்துருச்சு. சரியா? 3 ட்ரா வரிசையாக மூணாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னையோட 3 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 26 நாளாக பெண்டிங். கிட்டத்தட்ட 26 நாளைக்கு மேலே தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம். 26 நாளாக பெண்டிங். 26 நாள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாள் பெண்டிங், அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் ஏழாம் நம்பரு. அது இன்றைக்கி வந்துருந்துச்சு ஏழாம் நம்பர் சி போர்டில் இல்லையா? சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஏழாம் நம்பர். சரிங்க, இன்னும் ஒரு நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம். அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்? பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாள் பெண்டிங். சி போர்டில் வந்து ஒரு 20 நாள் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக பார்ப்போம். 20 நாளும் போது உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9, சி போர்ட்லேயும் ஒரு 2 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 அன்றைக்கி சூப்பராக வந்துச்சு. 0 தான், இனி ஒன்றும் இல்லை. அடுத்து நாலாம் நம்பர் பி போர்டில் மட்டும் ஒரு 4, சி போர்டில் ஒரு 9, அவ்வளோதான் பெண்டிங். இதுக்கு மேலே பெண்டிங்கே இல்லை. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். பட் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்னும் கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரா நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். எதனாலங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க.
7ஆம் நம்பரே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். 7ஆம் நம்பராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பராக இருக்கணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது 7 4க்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் 3ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் 3ஆம் நம்பர் வரணும் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்னமோ வந்து 6க்கு 3 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரும். 6க்கு 3, அதே மாதிரி உங்களுக்கு 6க்கு 2, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக தான் தெரியுது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நம்ம மறுபடியும் பி போர்டில் மட்டும் வரல, எல்லா போர்டுலேயும் நமக்கு வந்துருந்துச்சு. பி போர்டு மட்டும் பெண்டிங்கில் நிற்கிது. ஏன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டாங்க. பி போர்டில் வந்து அதிகமாக பெண்டிங்கில் ரெண்டாம் நம்பர் நிற்கிது. கண்டிப்பாக அது ஒரு 12 13 நாள் ஆயிடுச்சு. அது ஆடுறதுக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகுது, பி போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சில காரணங்களால் தான் கொண்டு வரோம். சும்மா எல்லா நம்பரும் காரணத்தோட காரணம் இல்லாமலாம் இந்த நம்பரும் கொண்டு வர மாட்டோம். சில காரணங்கள் இருந்தால் தான் அந்த நம்பர் அந்த இடத்துல வரும், இல்லைன்னா வரவே வராது. சரியா? இப்போ அதே மாதிரியே நீங்கள் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னா 7ஆம் நம்பருக்கான சாய்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 0க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே கணக்கில் தான் இங்கே என்ன சொல்கிறேன்னா 4க்கு 9, 4க்கு 9 இதே கணக்கில் கொண்டு வந்தாலும் நமக்கு 0க்கு 4ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா 9க்கு 0ன்னு வந்துச்சுன்னா 4க்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இந்த மாதமே நம்ம வந்து 2க்கு 0ன்னு வந்திருக்கு. இப்போ 2க்கு 0ன்னு வந்தால் அப்போ 7க்கு 0ன்னு வரும், 0க்கு 7ன்னு வரும் இல்லையா? அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம சொல்கிறோம் இந்த கணக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு. ஏன்னா இந்த டைம் நமக்கு ரெண்டு வாட்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து 0க்கு 2ன்னு வந்தாங்க, அப்புறம் 2க்கு 0ன்னு ஆடினாங்க. இப்போ இந்த ரெண்டு நம்பருமே பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 7க்கு 0 0க்கு 7ங்கிற நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு அது மாதிரி தான் வருது. சரிங்க. அது போக சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 9 நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துருக்காங்க, 2 கொடுத்துருக்காங்க, 7. இப்போ கீழே 9 கொடுத்தா இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நமக்கு ஒரு பேட்டர்ன் வந்திருக்கு இந்த மாதிரி. அந்த மாதிரி பேட்டர்னில் மறுபடியும் மேட்ச் ஆனாலும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் அந்த பேட்டர்ன்லேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட அதே பேட்டர்ன் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். ப்ளஸ் அதே மாதிரி 6ஆம் நம்பர். சரிங்க, இன்றைக்கி ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க, மறுபடியும் 6ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு 6ஆம் நம்பர் மேலே ஒரு டவுட் என்னென்னு கேட்டால் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 60, அப்புறம் 60, 67. அப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் 6ஆம் நம்பர் தான் வந்திருக்கு. 60 60 67. அப்போ 3 6ஆம் நம்பர் கிடச்சிருச்சு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 6ஆம் நம்பருக்கான சான்ஸும் இந்த ட்ராவில் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள், இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறோம். சரியா? ப்ளஸ் 5ஆம் நம்பர். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா ரொம்ப சிம்பிள், 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 9ஆம் நம்பர் மிஸ் பண்ண முடியாது, வந்துடும். சரிங்களா? ஏன்னா அது இன்றைக்கி இந்த வாட்டி 2 நம்பருமே சேர்த்து கொடுக்குறோம். 4க்கான வாய்ப்பு இருக்குது, 9க்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதுதான் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு மேட்சாலும் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.